இப்போ நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய குழப்பம் என்னென்னா, நம்ம வந்து தானமாக வாங்கக்கூடிய கருமுட்டை மூலியமாகவோ விந்தணுக்கள் மூலியமாகவோ வாங்கக்கூடிய குழந்தை பார்வையில் வந்து வேறு மாதிரி இருக்குமா, தனக்கு பிறந்த குழந்தை மாதிரியே இருக்காதா அப்படின்ற ஒரு குழப்ப நிலை எல்லாருக்குமே இருக்கும். ஸோ எல்லாருமே தெளிவாக புரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நாங்கள் கருமுட்டை கொடுக்கறதுக்காக இல்லை விந்தணுக்கள் கொடுக்கறதுக்காக ஒருத்தரை தானமாக கொடுக்கறதுக்காக தேர்ந்தெடுக்கும் போது ஸ்ட்ரிக்டாக சில முக்கியமான க்ரைட்டீரியாஸை ஃபாலோ பண்ணுவோம். அது என்ன அப்படின்னா, இன்டென்டட் பேரண்ட்ஸ், அதாவது குழந்தை வேணும் அப்படின்னு வரக்கூடிய தம்பதியினர், ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்க எப்படி இருக்கிறாங்க, வடிவத்தில் எப்படி இருக்காங்க. இப்போ for example egg donor select பண்ண போகிறோன்னா அந்த தாயாக போகிற பெண் எப்படி இருக்காங்க, அவங்களுடைய உடல் வடிவம் எப்படி இருக்குது, அவங்க உயரம் எப்படி இருக்குது, அவங்களுடைய எடை எப்படி இருக்குது, அவங்களுடைய முடியுடைய நிறம் என்ன, அவங்களுக்குடைய கண்ணில் இருக்கக்கூடிய அந்த பியூப்பிள் அப்படின்னு சொல்லுவோம், பாப்பாவுடைய நிலம் கலர் என்ன, இது அவங்களுடைய முடி வந்து சுருள் முடியா நீண்ட முடியா, இது எல்லாமே பார்ப்போம். முக்கியமாக வந்து அவங்களுடைய ஸ்கின் கலர், ஸ்கின் டோன், இது எல்லாமே பார்த்துட்டு கடைசியாக முடிஞ்சதுன்னா பிளட் குரூப் மேட்சிங்கும் பார்ப்போம். இப்போது RH positive, RH negative நம்ம வந்து கண்டிப்பாக 100% இதை வந்து க்ளோஸ் மேட்சிங் பண்ணுவோம். பட் மற்றபடி A group, B group, O group அப்படின்னு வரும்போது இதில் சில மாற்றங்கள் நம்ம செய்யலாம். அந்த மாற்றங்களுக்கு ஏற்ப இவங்களுக்கு ஒரு டோனரை எடுத்து கொடுப்போம். இந்த அளவுக்கு நம்ம சரியான வகையில் மேட்சிங் பண்ணி கொடுக்கறதுனால எக்ஸாக்டாக அந்த கப்பிளுக்கு குழந்தை பிறந்தா அந்த கப்பிளுடைய குழந்தை எந்த மாதிரி இருக்குமோ பார்க்குறதுக்கு அதே வடிவத்தில் நம்மளுக்கு குழந்தை பிறக்கும். அதனால் பிறக்கக்கூடிய குழந்தை வந்து வேறு மாதிரி இருக்குமோ அப்படின்ற ஒரு ஐயமோ குழப்பமோ எதுவுமே நம்மளுக்கு தேவையில்லை.